My name's Nitasha, Professor Nitasha Kaul. Uh, I am a scholar, uh, an academic. Uh, I specialize in politics and international relations. It is what I do. I study democracy. Uh, and I, I am, uh, in my work, I have often expressed uh, a concern for democratic erosion, for the ways in which liberal democratic values are being undermined by majoritarian nationalisms in India, but also not only in India and also in other countries. And I have studied the analytics of it. I have also uh, I have also peer-reviewed work on the rise of the right wing in India and why that has that has been a pernicious and divisive political project.
வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு போகிறாங்க இல்லையா, அதாவது இந்தியாவிலே இப்போ படிச்சுட்டு டிகிரியெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் மேல் படிப்புக்கு வெளிநாடு போகிறாங்க, டாக்டரேட் பண்ண போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயே சிட்டிசன்ஷிப் வாங்கிடுறாங்க. ஒரு பிஹெச்டிலாம் பண்ணாங்கன்னா அந்த நாட்டில் வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவான். அந்த மாதிரி சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை அவங்க கிவ் அப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, டாக்டரேட் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்கள்ட்டெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து இந்தியாவை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா மேலே வந்து அவதூறு கருத்துக்களை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது அவங்களுக்கு என்ன ஒரு டெண்டன்சின்னு தெரியல. அது இதன் மூலம் அவங்களுக்கு என்ன வரவேற்பு கிடைக்கணும்னு தெரியல. சில நாடுகளில் வந்து இருக்குங்க, அதாவது இந்தியாவை பற்றி யாராவது குறை சொன்னால் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ப்ராமினன்ஸ் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு க கண்ணோட்டத்தில் குறிப்பாக அந்த மேலை நாடுகள் இருக்கு இல்லையா, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், அவங்களுக்கு வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது முன்னேறக்கூடாது, அது வந்து அந்த ப பழங்காலத்து நாடாக தான் இருக்கணும். இந்த ஸ்னேக் சாமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த பாம்பாட்டி, அப்புறம் குருவி சுடுறவன், இந்த மாதிரி ஆளுங்க தான் இருப்பாங்க இந்தியாவில் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். ஸோ இப்போ வந்து ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் இந்தியாவிலேருந்து தான் வராங்க. டாப் கிளாஸ் இன்ஜினியர்ஸ் வராங்க, ஹைலி குவாலிஃபைட் பீப்புள் வராங்க. வேர்ல்டு லெவலில் வந்து அவங்க டாப் போஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இது வந்து சில வெளிநாட்டுக்காரங்களுக்காக ஒத்துக்க முடியல. அதாவது இது என்ன இந்தியா என்ன நம்மளோட போட்டி போடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டெண்டன்சியில் அவங்க இருக்காங்க. சரி, எப்படியாவது மட்டம் தடுத்தணும் மட்டப்படுத்தணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்தியாவிலேருந்தே அங்கே போய் சிட்டிசன் ஆனவங்க இந்தியாவை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வந்து அதுக்கு ப்ராமினன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் ஆச்சுங்க. அதாவது நிதாஷா கவுல் அப்படின்னு ஒரு பெண்மணி, இந்தியா கோரக்பூரோ எங்கேயோ அங்கேருந்து அவங்க அங்கே தான் இப்போ டிகிரி வரைக்கும் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மேல் படிப்புக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு டாக்டரேட் பண்ணியிருக்காங்க, பிஹெச்டி வாங்கியிருக்காங்க, ப்ரொஃபஸராக ஆகியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசாகுது. Very highly qualified person, very highly accomplished. நிறைய க்ரெடென்ஷியல்ஸ் இருக்குது, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க, நிறைய பேப்பர்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காங்க, நிறையா வந்து கான்ஃபரன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு என்ன ஆச்சுனாக்க, திடீர்னு ஒரு இந்தியா மேலே ஒரு தவறான கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து இந்தியாவை குறை சொல்லி, இந்தியாவில் வந்து டெமோக்ரஸி இல்லை, பேச்சுரிமை இல்லை, கருத்துரிமை இல்லை, மெஜாரிட்டேரியன் ரூல் இருக்குது, நம்மளை வந்து நசுக்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒரு போக்கு வந்து அவங்க வந்து ஆன் மீடியாலேயும் அவங்க பதிவு பண்ணாங்க, மற்ற அந்த மீட்டிங்ஸ்லேயும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக எந்த நாட்டுக்கும் பிடிக்காது. அதாவது நீங்கள் வந்து இந்தியாவில் பிறந்து ப்ரைமரி, செகண்டரி, டிகிரி எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வெளிநாடு போய் அங்கே போய் சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டீங்க, இந்தியா சிட்டிசன்ஷிப்பை விட்டு கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இந்தியாவை பற்றி ஒரு தவறாக பேசுகிறது வந்து எந்த நாடுமே ஒத்துக்காது. இந்தியா மட்டும் இல்லை, எந்த நாடாக இருந்தாலும் ஒத்துக்காது இது. ஆனாலும் இந்தியாவில் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு வந்து இந்த ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போய் சிட்டிசன்ஷிப் எடுத்துட்டீங்கனாக்க டியூவல் சிட்டிசன்ஷிப் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் இந்தியா வரணுன்னாக்க விசா எடுக்கணும். ஸோ விசா எடுக்கிறதுக்கு பதிலாக ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அது கொடுத்தா வந்து லைஃப் டைம் விசா உங்களுக்கு. Any time you can go to India and come back, எவ்வளோ நாள் வேணால் தங்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி ஒன்று. இது வந்து it's only a privilege, it's it's not a right to be demanded by the overseas people. So அதை வந்து இவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து ஆன்டி இண்டியா போஸ்டிங் நிறைய பண்ணதுனால அதை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டில். விட்ரா பண்ணிட்டு இனிமேல் நீ உனக்கு வந்து ஓசிஐ கார்டு கிடையாது, நீ வேணும்னா விசா அப்ளை பண்ணி தான் வரணும் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
Part of, you see, uh, the Uniform Civil Code, which is the idea that everybody would be treated in the same way, should be a uniform civil code. However, there are worries at the moment that it might turn out to be a uniform Hindu civil code. There's a long tradition in India of using religion as a way of uh, gaining electoral advantage, so communalizing issues in politics. In the nineteen eighties, there was a famous case called Shah Bano case, where the, when the then Prime Minister Rajiv Gandhi, under that, that government, Uh, a progressive judgment that allowed a, an elderly Muslim woman to claim uh, alimony from her ex-husband.
இந்த நிட்டாஷா கவுல்ங்கிறவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க வந்து காஷ்மீரி பண்டிட் தான். கவுல்னு வந்தாலே காஷ்மீரி பண்டிட்ஸ். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செக்ஷன் த்ரீ செவன்ட்டி விட்ரா பண்ணாங்க இல்லையா காஷ்மீருக்கு, அதை வந்து பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அராஜக செயல், இது வந்து ஒரு போலீஸ் ஆட்சி அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு இராணுவ ஆட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ரொம்ப பயங்கரமாக ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு நாற்பத்தெட்டு வயசாவது, காஷ்மீரி பண்டிட்ஸோட நிலைமை இவங்களுக்கு தெரியுமா தெரியாது அதுவே தெரில நமக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்னமோ அந்த த்ரீ செவன்ட்டி ரிமூவ் பண்ணதுனால என்னமோ அந்த காஷ்மீர்காரங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் பண்ணிட்டா மாதிரி இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
இது இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தான் இது.
International community has a role because this has not just uh, implications for Kashmiris who are currently under siege and under collective punishment, being deprived of their very basic rights, but it also has regional and potentially global implications.
அது மாத்திரம் இல்லை, இவங்க வந்து அந்த ஒரு வலதுசாரி இந்துத்துவா சக்திகள் அதனுடைய வந்து அவங்க கொடுமை பண்ணுறாங்க அப்படிங்கிற ரீதியில் வர அவங்க வந்து ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கு இல்லையா, அதை பற்றி அவங்க ஏதோ ஒரு கருத்து பதிவு பண்ணாங்க. அது வந்து it will become uniform Hindu civil code அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த ஷாபானு கேஸ் பற்றி அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இது வந்து ராஜீவ்காந்தி ஆட்சியில் தான் நடந்தது. அதாவது ஷாபானு கேஸில் அவங்க வந்து ஒரு வயசான முஸ்லீம் பெண்மணிக்கு வந்து அலிமணி கொடுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு சுப்ரீம் கோர்ட்டில். அலிமணி கொடுக்கணும், ஏன்னா அவங்க கணவர் வந்து அவரை டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அவங்க கேஸ் போட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இல்லை, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அலிமணி அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுது. இது வந்து சில மதவாதிகளுக்கு பிடிக்கல, இது வந்து எங்களுடைய மதத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்திட்ட முறையிட்டிருக்காங்க. அவர் பார்த்தாரு, கான்ஸ்டியூஷனே சேஞ்ச் பண்ணிட்டார். சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்டை வந்து நல்லிஃபை பண்ணிட்டார். நல்லிஃபை பண்ணிவிட்டு நீ அலிமணி கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரீதியில் சொல்லிட்டார். ஸோ இதையும் அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணாங்க நிட்டாஷா கவுல்மரை. அதே நேரம் அவங்க வந்து ஒரு கெவியட் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா இந்த முஸ்லீம் மேரேஜஸ் டைவோர்ஸ் ஆகிறது வந்து ரொம்ப சிறிய எண்ணிக்கையில் தான் இருக்குது, அதனால் இதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம். அதே நேரம் இதில் வந்து அந்த வலதுசாரி இந்துத்துவாவுடைய ஒரு அழுத்தமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க என்னத்துக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு தெரியல.
That uh, it is without doubt that it is a it is a decision that is going to be welcomed and is being welcomed by anybody who's progressive and concerned about women's empowerment. Um, however, we have to bear in mind the wider context, which is one, that uh, this kind of talaq has a very low incidence uh, in the first place. So a survey earlier this year found that it, it accounted for zero point three percent of divorces, uh, of Muslim divorces. Um, but more importantly is the wider context within which this uh, outline, uh, this uh, you know, declaring of it as in unconstitutional is happening, which is a selective targeting of the regressive practices of Indian minorities in an environment where right-wing majoritarian Hindutva is ever gaining ground.
This is not how democracies work. I am no threat to, to any country. Uh, why, why should I be? I'm a scholar and somebody who, who cares for values. And I believe that we should all have a right to be able to express our points of view in the public sphere without uh, being subjected to uh, hate and malice and
ரீதியில் கொஞ்சம் தழைஞ்சு வந்திருக்காங்க அவங்க. ஸோ இதெல்லாமே ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது நீங்கள் வந்து ஃபாரினில் போய் சிட்டிசன்ஷிப் எடுத்துடுறீங்க, ஓகே தான், அது உங்கள் இஷ்டம்தான். அது அந்த கண்ட்ரிக்கு நீங்கள் அலிகன்ஸ் கொடுக்குறீங்க, ஓத்தெல்லாம் எடுத்துக்கிறீங்க. அட் the same time நீங்கள் உங்கள் மதர் கண்ட்ரியை மட்டப்படுத்தி பேசணுங்கிற அவசியமே கிடையாது, தேவையும் கிடையாது. உங்களை வந்து சம்மந்தப்பட்டவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்களை தவறாக மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு அதை வந்து நீங்கள் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னால் அதை வச்சு அவங்க வந்து அதை பரப்பலாம், எல்லா இடத்துலையும் பரப்பலாம். இப்போ வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு ஒரு இடத்துல ஏதோ போர் நடக்குது, அவங்களுக்கு ஆதரவாக தான் எல்லோரும் குரல் கொடுக்குறாங்க. இதே பார்த்தீங்கன்னா இந்த மே பதினெட்டு இயக்கம் இருக்குது, அதை பற்றி யாருமே மூச்சு விடலை எக்ஸப்ட் சீமான். ஏன் இது என்ன ஒரு ஒரு இது என்ன வேறுபாடு எதுக்கு இதில்? அடிபட்டு சாவரங்க ஒன்றரை ஒன்றரை லட்சம் பேர் செத்துருக்காங்கன்னு கணக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு கருத்து கூட கிடையாது அவங்களுக்கு. இதெல்லாம் தான் நமக்கு புரியாமல் இருக்குது, என்னத்துக்கு பண்ணுறாங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு ஓவரால் அஜெண்டா இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம், ஒரு பெண்மணி வந்து, அதாவது அந்த அமெரிக்காவில் ரஞ்சனி ஸ்ரீனிவாசங்கிற பெண்மணி, அவங்க பிஹெச்டி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போய் வந்து இந்த பாலஸ்தீனுக்காக ஏதோ போராட்டம்லாம் நடத்தி ஸ்லோகன் ஷவுட்டிங்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்கள பிடிச்சிருச்சு, பிடிச்சி கேன்சல் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. பட் அவங்களே வந்து வெளியாயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அந்த அந்த அமெரிக்காவில் சில நண்பர்கள் மூலம் கேட்டு தெரிஞ்சிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்களாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோகன் கத்தணும், இப்போ ப்ரொட்டஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி வந்து ரகலை பண்ணணும், காலேஜில் படிக்காமல் கிளாஸை கட் பண்ணி கிளாஸ் நடத்த விடாமல் எல்லாம் பண்ணி பண்ணணும். பண்ணிங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு நானூறு ஐநூறு டாலர் ஏதோ சம்திங் கொடுக்குறாங்களாம் பர் டேக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக இருக்குங்க. ஒரு டாக்டரேட் பண்ண போகிறீங்க, பிஹெச்டி வாங்க போகிறீங்க, அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஒரு சில்லறை காசுக்காக உங்களுடைய கான்ஷியன்ஸுக்கு எதிராக ஏதாவது பண்ண முடியுமா? உங்களுக்கு நிஜமாகவே சில பேர் மேலே ஒரு அனுதாபம் இருக்குன்னா உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள், ஃபைனான்ஷியல் ஹெல்ப் பண்ணுங்கள், வேறு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். பட் இதுக்காக நான் ஸ்லோகன் கத்துறேன், எனக்கு வந்து காசு கொடு அப்படின்னு அந்த காசை வாங்குறதே வந்து ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறவங்க தங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்கணும். அதாவது நீங்கள் பிரிட்டனில் போய் டாக்டரேட் பண்ணி ப்ரொஃபஸர் ஆகிறீங்கன்னா பெரிய விஷயம் அது. உங்களுக்கு வந்து உலகளாவில் மதிப்பு உண்டு. ஏன்னா அங்கே போய் டாக்டரேட் பண்ணுறது, இங்கே அமெரிக்காலேயும் சரி பிரிட்டன்லேயும் சரி டாக்டரேட் பண்ணி ப்ரொஃபஸர் ஆகிறதுங்கிறது வந்து பெரிய விஷயம் லைஃப்பில். அதை வச்சு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிட்டு இதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பக் ரெண்டு பக்கமான கருத்துக்களும் இருக்கும். உங்களை ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க, உங்களை எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க இருப்பாங்க. இது தேவையே இல்லை. இது நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கலாம். நீங்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த வித்தின் the limits இருக்கணும். நீங்கள் என்ன பேசுகிறோம், யாரை கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், எந்த கண்ட்ரியை மட்டப்படுத்துகிறோம். ஏன்னா கண்ட்ரிக்கு கண்ட்ரி ரிலேஷன்ஷிப் இருக்கும். Just like that you can not criticise any country which may be close to the country you went. அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் வர்ற காலத்தில். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.